இந்தியன் cricket டீமினுடைய டாப் ஆர்டர் batting கடந்த 2 போட்டிகளை போலவே இந்த போட்டியிலையும் மோசமா இருந்திருக்கு. நல்ல பேட்ஸ்மேன்கள் இருந்தும் கூட அடுத்தடுத்த வீரர்கள் விக்கெட்டை பறி கொடுத்திருக்காங்க. australia வுல cricket தொடர் விளையாட போயிருக்கும் இந்தியன் டீம் அங்க மோசமா திணறிட்டு வருது. ஃபர்ஸ்ட் 2 போட்டியிலையும் இந்தியன் டீம் படுதோல்வியை சந்திச்சது. இந்த நிலையில் australia வுக்கு எதிரான 3வது ஒருநாள் போட்டியிலையும் இந்தியன் டீமின் டாப் ஆர்டர் batting மிக மோசமா சொதப்பி இருக்கு. இன்னைக்கு இந்தியன் டீம் வித்தியாசமான ஓபனிங்கோட களமிறங்குச்சு. 2 போட்டியில சொதப்பிய மயங்க் அகர்வால் நீக்கப்பட்டு அவருக்கு பதிலா shubman gill இந்தியன் டீம்ல ஓபனிங் பேட்ஸ்மேனா களமிறங்கினாரு. dhawan மற்றும் shubman gill இவங்க 2 பேரும் இன்னைக்கு இந்தியன் டீமுக்கு ஓபனிங் கொடுத்தாங்க. இவங்க 2 பேருமே தொடக்கத்துல பால் அதிகமா வேஸ்ட் பண்ணதோடு அதிரடி ஷாட்களை அடிக்க முடியாமல் திணறி இருக்காங்க. அதுலயும் dhawan இன்னைக்கு பாலை தொடக்கூட முடியாமல் கஷ்டப்பட்டாரு. இன்னொரு பக்கம் shubman gill கொஞ்சம் அதிரடியா விளையாண்டாலும் தேவையில்லாத ஷாட் எல்லாம் தேர்வு செஞ்சு அவசரப்பட்டாரு. இதனால போட்டியின் தொடக்கத்திலேயே அடுத்தடுத்து 2 விக்கெட்டையும் பறி கொடுத்து India திணறுச்சு. dhawan 16 ரன்களையும் shubman gill 33 ரன்களுக்கும் விக்கெட்டை பறி கொடுத்தாங்க. 16 ஓவர் முடிவுல India 2 விக்கெட்டை பறி கொடுத்துச்சு. அதன் பின்னால களமிறங்கிய ஸ்ரேயஸ் ஐயரும் சரியா batting பண்ணல. வெறும் 19 ரன்கள் மட்டுமே எடுத்து ஸ்ரேயஸ் ஐயரும் அவுட் ஆனாரு. இந்த சீரீஸ் ஃபுல்லாவே ஸ்ரேயஸ் ஐயர் நல்லா batting பண்ணல. மத்த எல்லா பேட்ஸ்மேன்களும் அட்லீஸ்ட் ஒரு போட்டியிலேயாவது தங்களுடைய பங்களிப்பை கொடுத்தாங்க. ஆனால் ஸ்ரேயஸ் ஐயர் இந்த சீரீஸ் ஃபுல்லாவே கொஞ்சம் ஃபார்ம் அவுட்லயே இருக்காரு. அடுத்து வந்து KL ராகுலும் 5 ரன்களையே அவுட் ஆயிட்டாரு. கேப்டன் virat kohli மட்டுமே டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்ல கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா விளையாண்டாரு. 78 பாலுக்கு virat kohli 63 ரன்கள் எடுத்தாரு. ஆனால் மிடில் ஆர்டர்ல ஹர்திக் பாண்டியா மற்றும் ஜடேஜா 2 பேரும் நிலையா விளையாடி இந்தியன் டீமின் ரன் ஸ்கோரை உயர்த்துவதற்கும் உதவியா இருந்தாங்க. தொடர்ந்து 3வது முறையா இந்தியன் டீமின் டாப் ஆர்டர் batting இன்னைக்கும் சொதப்பி இருக்கு. பெரும்பாலான இந்திய வீரர்கள் இன்னும் IPL ஃபீவர்ல இருந்தே வெளியே வரல. கேப்டன்சி தொடங்கி எல்லாமே IPL போலவே இருக்கு. பவுலிங் ரொட்டேஷன், batting ஆர்டர் கூட IPL போலவே செயல்பட்டு வராங்க. இந்தியன் டீம் இன்னும் ஒரு நாள் தொடருக்கான ஃபார்முக்கு திரும்பல. விரைவிலேயே மொத்த டீமும் ஒரு நாள் ஸ்டைல் batting மற்றும் பவுலிங்க்கு மாறணும். அப்பதான் இந்தியன் டீமுக்கு மறுபடியும் வெற்றி பாதை கிடைக்கும்.